நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு இருபத்தி ஏழு சென்ட்டு, அதாவது பஞ்சாயத்து தார் ரோடு. அந்த தார் ரோட்டு மேலே இருபத்தி ஏழு சென்ட்டு ஃபுல் பாதி எல்லாமே மாமரம், நல்ல பெரிய மரம், நல்ல காய் இருக்குது. எல்லாம் எல்லாமே வந்து வருமானத்தோடு இருக்கிறது. பின்ன கொஞ்சம் பாதி எம்டியாக நாம் விவசாயம் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது பயிர் பண்ண விட்டுருக்காங்க. மலையில் நமக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு நண்பர்கள் யாராவது விருப்பப்பட்டால் எனக்கு உடனே நீங்கள் கால் பண்ணலாம். கால் பண்ணி மீதி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். Okay friend.